ஹாய், நான் சார். இது களையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் ஒரு ஆசிரியராக இருப்பதனால் மாணவர்களும் மாணவ சமுதாயம் பாதிக்கப்படும் போது என்னுடைய களையெடுத்தலில் அதற்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டியது தவிர்க்க முடியாமல் ஆகின்றது. இப்பொழுது 2 கிழமைகளுக்கு முன் குறிப்பிட்ட ஒரு பிரதேசத்தில், அதாவது தனமல்ல பிரதேசத்தில், அதனுடைய சரியான இடம் சிங்கள பிரதேசம் என நம்புகிறேன், 22 மாணவர்கள் கூட்டாக ஒரு 16 வயது மாணவியை பாலியல் வல்லுறவுக்குட்படுத்தி இருக்கிறார்கள் என்று ஒரு அதிர்ச்சி செய்தி வெளிவந்திருந்தது. அதை நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். அந்த மாணவியை ஒரு காதலன் தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து சென்று மதுவை ஊட்டி 2-3 நண்பர்களுடன் சேர்ந்து பாலியல் வல்லுறவுக்குட்படுத்தி அதை வீடியோ எடுத்து பின்னர் வெருட்டி வெருட்டி சக மாணவர்களுக்கும் அதை காட்டி அந்த பெண்ணை கூட்டாக பாலியல் வல்லுறவுக்குட்படுத்தி இருக்கிறார். அந்த மாணவியை பாடசாலை மாணவர்கள், சக மாணவர்கள். ஆகவே இவ்வாறான செய்திகள் இலங்கையில் நான் நினைக்கிறேன் இதுதான் முதலாவது செய்தி என நான் அறிகின்றேன். கூட்டு பாலியல் வல்லுறவு இந்தியாவில் தமிழ்நாட்டில் அதிகம் கேள்விப்படுகிறோம். அப்ப இலங்கை இப்பொழுது எப்படி போய்விட்டது? ஆனால் கவலைக்குரிய விஷயம் என்னென்றால், இந்த விஷயம் பாடசாலை நிர்வாகத்துக்கு தெரிந்திருக்கின்றது. பின்னர் அவர்கள் அதை பாடசாலைக்கு மரியாதை இல்லை என கருதி அந்த மாணவியுடன் பெற்றோரிடம் ஏதோ கதைத்து அதை வெளியில் போகாத வகை, அந்த டிசிப்ளின் கமிட்டியும் வெளியில் போகாத வகையில் அதை அமர்த்தி விட்டார். ஆனால் அதை பொறுக்க முடியாத அந்த பெண், தாங்க முடியாத அந்த பெண், அந்த வீடியோ இருப்பதனால் தான் பயத்தில் அந்த பெண்ணும் மீண்டும் மீண்டும் அதற்கு சம்மதித்திருக்கின்றார். அதை கூட சில ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் ஒரு நக்கலாக அந்த பெண்ணுக்கு இது ஆசைப்பட்டார் என்ற மாதிரி சில மஞ்சள் சமூக ஊடகங்கள் வெளியிட்டிருந்தார். அவர்களை விடுவோம். அந்த பெண் பயத்தினால், சமூகத்துக்கு பயத்தினால் அவர் வெளியில் சொல்லவில்லை. இருப்பினும் பொறுக்க முடியாமல் அவர் வீட்டை சொல்லி அது போலீஸுக்கு போய் அதில் 17 மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
சரி, இங்கு அந்த மாணவர்கள் செய்தது பட்டும் கேவலமான குற்றச்செயல். இருந்தாலும் அந்த பாடசாலை நிர்வாகம் அதை என்ன செய்திருக்கு, மறைத்து பாடசாலைக்கு இது கம்ப்ளைண்ட் கொடுத்த போதும் கூடாத பெயரை கொண்டு வரும் என அதை மூடி மறைத்திருக்கிறார். மாணவர்கள் பிழைவிட்டால் அதை வெளிக்கொண்டு வந்து அதற்குரிய தண்டனை பாடசாலை அதிபரும் அந்த செயற்பாட்டு குழுவும் மேற்கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? மறைத்து இன்னும் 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 அதை செய்ய தூண்டி இருக்கிறார்கள். உண்மையில தண்டிக்கப்பட வேண்டியது அந்த மாணவர்களுடன் இந்த அதிபர், உப அதிபர், அதற்கு கீழ் இருக்கும் அந்த கட்டமைப்பு. இதை நீதிமன்றம் செய்யுமோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் இலங்கையில் அந்த சட்டம் அதற்கு இடம் இருக்குமோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் கண்டிப்பாக அது செய்யப்பட வேண்டும். இதே போல் ஒரு சம்பவம் வடக்கிலும் நடந்தது. ஆனால் அது அதிலும் இதே போல் சம்பவம் அல்ல. அது என்னென்று நான் அடுத்த விஷயத்தை சொல்லிவிட்டு சொல்லுகின்றேன். ஆகவே இந்த முதல் விஷயத்திற்கு கண்டிப்பாக அந்த 22 மாணவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு அதை மறைத்த அதிபரும் உப அதிபரும் அந்த செயற்பாட்டு குழு கண்டிப்பாக கைது செய்யப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். அடுத்த விஷயம், இது எப்ப இது மாற்ற போறோமோ தெரியாது. நான் கலையெடுத்தல் என்று செய்து கொண்டே இருக்கின்றேன். ஆனால் சமுதாயம் திருந்துவதாக தெரியவில்லை. அடுத்த விஷயம், இப்ப 2-3 தினங்களுக்கு முதல் மட்டக்களப்பு ஒரு ஆர்ட் ஆசிரியர் தன்னிடம் கல்வி கற்கும் ஒரு பிள்ளையிடம் வாயினால் பாலியல் சீண்டல்கள் ஈடுபட்டதனால் அந்த மாணவி இவ்வாறெல்லாம் செய்ய வேண்டாம் என்று சொன்ன போதிலும் அதை ஆசிரியர் கேட்கவில்லை. விரட்டி இருக்கு, என்னை பற்றி தெரியுமா, என்னை ஒன்றுமே நீ செய்ய முடியாது. இது யாழ் மாவட்டத்திலும் இவ்வாறு ஒரு சம்பவம், இதே மாதிரி ஒரு சம்பவம் யாழ் மாவட்டத்திலும் வாயினால் பாலியல் சீண்டல்கள் செய்யப்பட்டு இவ்வாறு விரட்டப்பட்டது இருக்கின்றது. ரெண்டையும் ஒப்பிட்டு நான் சொல்லிக்கொண்டே போகின்றேன். பின்னர் அந்த மட்டக்களப்பு அந்த பெண்ணினுடைய தாய் தகப்பன், நான் நினைக்கின்றேன் அந்த பெண்ணினுடைய தாய் தகப்பன், அதாவது ஒரு பத்திரிகை ரிப்போர்ட்டரோ ஏதோ ஒரு தகவல், அவர் சிங்கள மொழியில் அதற்கு முதல் பாடசாலை நிர்வாகத்திடம் அது முறையிடப்பட்டதாம் எழுத்தில். ஆனால் அவர்களும் கண்டும் காணாம விட்டு விட்டார்கள். இந்த நடவடிக்கை எடுக்கிறோம் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று எதுவுமே செய்யவில்லை. இதே போல்தான் யாழ் மாவட்டத்திலும் அந்த பாடசாலையில் இவ்வாறு சீண்டல்கள் நடக்குதென பிள்ளைகள் அதிபரிடம் எழுத்தில் முறையிடும் போது அங்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதே போன்றான் சேம் இதே விஷயம், இதே குற்றம், வாயினால் பாலியல் துஷ்பிரயோகம். அதிபரும் இங்கு யாழ் மாவட்டத்திலும் அந்த அதிபர் அந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்பொழுது மட்டக்களப்பிலும் அதை எடுக்கவில்லை. இதை பொறுக்க முடியாமனால் தாய் தகப்பன் ஜனாதிபதிக்கு சிங்களத்தில் ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பியிருக்கிறார்.
அங்கிருந்து போலீசுக்கு அந்த முறைப்பாடு பாஸ் பண்ணப்பட்டதனால் விசாரணை மேற்கொண்டு அந்த போலீஸ் வந்து விசாரணை வருடமெல்லாம் விசாரணை மேற்கொண்டு நீதிமன்றத்தில் வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். குற்றவியல் சட்டத்தின் 345ஆம் பிரிவின்படி பதிவு செய்திருக்கிறார்கள். இனித்தான் அவர் சரண்டர் ஆகி இருக்கிறார் என்று சொல்லப்படுகின்றது. தேடும் போது ஒழித்து விட்ட அந்த வாத்தி, அந்த ஆசிரியர், அவரை ஆசிரியர் என்றே சொல்ல முடியாது, ஆசிரியர் என்று சொல்லப்படுவார், அவர் காவாலி என்று தான் சொல்ல முடியும். அவர் சரண்டர் ஆகி இருக்கிறார். ஆகவே இப்போ அவரை நிதி உள்ளுக்கு வச்சிருக்கிறார்களோ பிணையில் விட்டு விட்டார்கள் தெரியவில்லை. ஆகவே அதே போல்தான் யாழ் மாவட்டத்தில் இந்த ஆசிரியர் இவ்வாறு சீண்டல்கள் மேற்கொள்ளும் போது அந்த மாணவி தாங்க முடியாமல் போலீசில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததினால் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இதே பிரிவின் கீழ், அதாவது குற்றவியல் சட்டம் 345 பிரிவின் கீழ் தான் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த வழக்கு தொடர்பான சில தீர்ப்புகள் வந்துள்ளது. அதனுடைய தகவல்கள் பின்னர் நான் இன்னொரு யூடியூப் பகுதி கலையெழுத்தலில் சிறிது காலம் கழித்து அதை நான் வெளியிடலாம் என யோசிக்கிறேன். இப்பொழுது இந்த ரெண்டு சம்பவம் ஒன்று, யாழ் மாவட்டத்தில் நடந்தது இதே மாதிரி வாயினால் பாலியல் துஷ்பிரயோகம், அதற்கு பதியப்பட்ட வழக்கம் 340 குற்றவியல் சட்டத்தின் பிரிவின் 345ஆம் பிரிவு. இப்பொழுது மட்டக்களப்பிலும் அதன் கீழ் தான் பதிவு செய்யப்பட்டது. அந்த 345ஆம் பிரிவை நாங்கள் வாசிப்போமாக இருந்தால் குற்றவாளி என இனங்காணப்பட்டால் அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நஷ்ட ஈடு, இந்த குற்றவாளிக்கு சிறை தண்டனையும் வழங்கப்படலாம். இரண்டுமே வழங்கப்படலாம், அல்லது ரெண்டில் ஒன்று தான் வழங்கப்படும், எனக்கு தெரியவில்லை, நான் ஒரு லோயர் இல்லையே. எப்படியோ ஒரு தண்டனை ஒன்று வழங்கப்படும். குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டால் அவர் இனி எந்த அரச நிறுவனங்களிலும், அதை குறிப்பாக ஆசிரியர் என்று அவர் பணியாற்ற முடியாது. ஆகவே இந்த யாழ் மாவட்டத்தில் நடந்த பிரச்சனையும் இந்த மட்டக்களப்பில் நடந்த பிரச்சனையும் நான் வேண்டிக் கொள்வது, ஆசிரியர் என்று சொல்லப்படுபவர்களிடம் அல்ல ஆசிரியரிடம், ஆசிரியர் தொழில் என்பது மிக கண்ணியமானது. உங்களை நம்பித்தானே பேரண்ட்ஸ் உங்களிடம் பிள்ளைகளை அனுப்புகிறார். அவர்களிடம் என்ன பாலியல் சீண்டல்கள் உங்களுக்கு? அப்படி என்றால் நிச்சயமாக வாய் மூலமான பாலியல் சீண்டல்கள் தான் அநேகமாக இந்த ஆசிரியர்கள் ஈடுபடுவார்கள். என்ன வகுப்பறையில் கன பிள்ளைகளுடன் டச் பண்ணி சேட்டை விட முடியாதானே. ஆகவே அந்த வாய் மூலமான பாலியல் சீண்டல்களுக்கு குற்றவியல் சட்டத்தின் 345ஆம் பிரிவின்படி தண்டனை வழங்கப்படும் என்பதை நீங்கள் மறக்காமல் இருங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் ஆசிரியர் பதவியை ஏற்கும் போது கன விஷயங்களை மனதில் கொள்ளுங்கள். உங்களை நம்பித்தான் அந்த பிள்ளைகள் வருகின்றன. ஆகவே அவர்களை படிப்பித்து நல்ல நிலைக்கு கொண்டு போக வேண்டும், நல்ல பழக்கங்களை பழக்க வேண்டும். அதுக்கு நீங்கள் ஒரு ரோல் மாடலாக இருக்க வேண்டும்.
நீங்களே பாலியல் குற்றங்களை செய்தால் இந்த தண்டனைகள் உங்களுக்கு பெறும் என்பதை நீங்கள் நினைக்கிறீர்கள். என்ன, மாணவிகள் அதை முறையிட மாட்டார்கள். சமுதாய கட்டமைப்பில் பெண்களுக்கு எதிரான கருத்துக்கள்லாம் இருக்கின்றன. ஏன் இவ கிரீன் சிக்னல் கொடுக்காம அவர் அப்படி பாலியல் விட்டவர் என்றெல்லாம் கதைப்பார்கள் நாங்கள் தமிழ் மக்கள். ஆகவே அந்த மாணவிகள் முறையிட மாட்டார்கள் நானே என்ற நம்பிக்கைகள் பல பாடசாலைகள் ஆசிரியர்கள் இவ்வாறான பாலியல் சீண்டல்கள் ஈடுபடுகிறீர்கள். தயவுசெய்து அதை நீங்கள் ஆசிரியராக பதவி ஏற்கும் போது மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், இந்த சமுதாயத்தை உயர்த்திவிட வேண்டும், உங்களை நம்பி ஒப்படைக்கும் பிள்ளைகளை வழிநடத்த வேண்டும், அதற்கு நீங்கள் ரோல் மாடலாக இருக்க வேண்டும். அதை விட்டு பாலியல் சீண்டல்கள் செய்வீர்களாக இருந்தால் இந்த சட்டத்தின்படி நீங்கள் நிரூபிக்கப்பட்டால் தண்டிக்கப்படுவீர்கள். துணிந்த பெண் பிள்ளைகளாக இருந்தால் அவர்கள் கட்டாயம் அதை முறையிட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வார். இந்த ரெண்டு இடத்திலேயுமே மட்டக்களப்பிலும் அதிபரும் அந்த குழுவும் செயற்பாடு இந்த மூன்று சம்பவத்தில் எந்த நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. யாழ் மாவட்டத்திலும் அந்த சம்பவத்திற்கும் அதிபரும் அது சார்ந்த குழுவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பிள்ளைகளைத்தான் பேசினார்கள். அதே நேரத்தில் இந்த 22 மாணவர்கள் அந்த 16 வயது பிள்ளையுடன் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபடும் போது அதை முறையிட்டும் அந்த நிர்வாகமும் அந்த அதிபரும் அந்த குழுவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த மூன்றிலேயுமே பாதிக்கப்பட்டிருக்கிறது மாணவர்கள். ஆகவே திரும்பி திரும்பி நான் தயவாக கேட்பது, ஆசிரியர் தொழில் கண்ணியமான தொழில். அதை நீங்கள் தெரிவு செய்யும் போது வேறு தொழில் கிடைக்கவில்லை என்று தெரிவு செய்ய வேண்டாம். மாணவர்களை உயர்த்தி விடுகின்றோம் என்ற வகையில் தெரிவு செய்யுங்கள். அப்படி தெரிவு செய்து போனால் பாலியல் சீண்டல்களில் தயவு செய்து ஈடுபடாதீர்கள். மீண்டும் ஒரு கலையெடுத்தலில் நான் உங்களை சந்திப்பேன்.